Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். ஆண்டவர் என் வாழ்க்கையில குறை வைத்து கொண்டே வராரு, நான் ஜெபிக்கிறதெல்லாம் கேட்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, என் அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்க உங்களை ஏமாத்தி கொள்ளுகிறீங்க. நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்துல வழி நடத்தினார். ஒரு குறை இல்லாம நடத்தினார். அவர்களை நடத்தின தேவன் உங்களை குறையோட நடத்துவாரா? இல்லைங்க. நீங்க கர்த்தரை ஸ்தோத்தரிங்க, அவர் செய்த நன்மையை நினைத்து நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எதெல்லாம் குறை நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்ற போகிறார். ஆமாங்க, ஆண்டவர் அப்படித்தான் செய்ய போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மையாய் மாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எதெல்லாம் குறை என்று உம்முடைய சமூகத்திலே முறுமுறுக்கிறார்களோ, அழுகிறார்களோ, விண்ணப்பிக்கிறார்களோ, கர்த்தர் அதை எல்லாவற்றையும் கேட்டு ஆசீர்வாதமாய் மாற்றி அருளும். நீங்கள் குறை வைக்கிற தேவன் அல்ல, நிறைவாய் செய்கிறவர். இயேசுவின் நாமத்தில் ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்ல, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.